மயிலாடுதுறை மாவட்டத்துல கடந்த சில தினங்களாக பரவலாக நல்ல மழை பெய்து வருகிறது. குறிப்பா சொன்னா நேற்று பிற்பகல் மாலை நேரத்தில் துவங்கி விடிய விடிய கனமழை பெய்தது. அதிகபட்சமாக மணல்மேடு பகுதியில தொண்ணூத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கொள்ளிடம் பகுதியில எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பதிவாகி பதிவாகியுள்ளது. இதே போல மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் பரவலாக நல்ல மழை பெய்துள்ளதால் அங்கங்கே பல்வேறு இடங்களில் கட்டிடங்கள் இடிந்து சேதமடைந்துள்ளன. குறிப்பா குத்தாலம் தாலுக்கா கோனேரி ராஜம் கிராமத்துல ராஜப்பன் அப்படிங்கிற ஒரு வீட்டோட சுவர் இடிந்து விழுந்தது. வீட்டின் ஒரு புறத்தில் இருந்த சுவர் மளமளமென சரிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. அந்த பகுதியில் யாரும் இல்லாத காரணத்தினால வந்து பெரும் உயிர் உயிரிழப்பும் சேதமும் தவிர்க்கப்பட்டது. இது குறித்து வருவாய்த்துறையினர் நேரடியாக ஆய்வு நடத்தி வருகின்றனர். இதே போல மயிலாடுதுறையில ஆர்டிஓ அலுவலகம் உட்புறத்துல வந்து நில அளவைத்துறையோட உதவி இயக்குனர் அலுவலகம் இயங்கி வந்தது. அந்த கட்டிடம் வந்து இப்ப புதிதாக கட்டப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அலுவலகம் மாற்றப்பட்ட பிறகு கோப்புகள் பராமரிக்கும் இடமாக அந்த அலுவலக கட்டிடம் இயங்கி இருந்தது. இந்நிலையிலே மழை காரணமாக கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து உள்ளே விழுந்துள்ளது. இந்த பகுதியில பாத்தீங்கன்னா தீயணைப்புத்துறை அலுவலகம் இயங்கி வருது. அந்த வளாகத்தின் உள்ளேயே அரசினர் பெண்கள் மகளிர் விடுதி இயங்கி இருக்கு. இப்படி அந்த வழியா தான் அந்த மாணவ மாணவிகள்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனா அங்க வந்து இந்த ஒரு பகுதி மேற்கூரை இடிந்து விழுந்த நிலையில சுற்று சுவர்கள்லாம் விரிசல் விழுந்து எந்நேரம் விழுந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை காணப்படுது. இதனால் பெரிய அபாயத்தை ஏற்படும் முன்பு அந்த கட்டடத்தை இடித்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க மோனிஷா. அது மட்டும் இல்லாமல் மயிலாடுதுறை சார்பதிவாளர் அலுவலகத்துல ஒரு மரக்கிளை முறிந்து விழுந்தது, சுற்றுச்சுவர் சேதமடைந்திருக்கு. இதை அப்புறப்படுத்தும் பணியில ஊழியர்கள் ஈடுபட்டு இருக்காங்க மோனிஷா.
சுந்தரமூர்த்தி, தகவல்களுக்கு நன்றி.